ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் இந்த ட்ராமாவில் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஹீரோக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை. ஆனால் வந்து அவன் சுவிட்சர்லாந்து வந்து ஹீரோயினுக்காண்டி சாங்காய்க்கே வந்துடுறான். ஹீரோ பாட்டுலாம் ஏற்பாடு பண்ணியிருக்கான். ஆனால் ஹீரோவால் தான் கலந்துக்கிற முடியாமல் ஃபுல்லாக வாமிட்டிங்காக இருக்குது. ஹீரோயின் அதை பார்த்து கண்டுபிடிச்சி ஹீரோ கூடயே இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோவை நல்லாவே பார்த்துக்கிறா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க நாம இப்போ பார்ப்போம். ஸ்டார்டிங்லேயே ஜிங்வன் வந்து அவளோட அப்பாட்ட தான் பேசிகிட்டு இருக்கா. நான் எதுவுமே ஆர்டர் பண்ணலையேப்பா அப்படின்ன உடனே, ஏம்மா நீ ஆர்டர் பண்ணாமலே வந்திருக்க ஒரு சேர் தான் ரொம்பவே அழகா இருக்கு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஜிங்வன் கண்டுபிடிச்சிரா, ஓ ஜீச்சானோட வேலை தான் அது, அந்த சேர் தான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறா. அதுக்கப்புறம் அவள் அப்பாட்ட சொல்கிறா, என்னோட ஃப்ரெண்டு தான் எனக்காண்டி கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க அப்படின்ன உடனே, ஏம்மா ரொம்பவே அழகாக இருக்குது, இன்னொரு சேரை அனுப்ப சொல்லு, ரொம்பவே பேராக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே ஜிங்வன், யாத்தாடி இவ்வளோகான வேலை கொடுத்து வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவள் அப்பாட்ட சொல்லாமல் இப்படி மறைக்கா. எப்பா இல்லை, எனக்கு ரொம்பவே பிஸியாக இருக்கேன், வேலை அதிகமாக இருக்குது, உங்களுக்கு பிறகு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி நைஸாக வச்சிடுறா. அதுக்கப்புறம் எந்திரிக்கலான்னு போவேல வந்து கரெக்டாக ஜீச்சன் வந்து பக்கத்தில் நிற்கான். உடனே ஜிங் வந்து ரொம்பவே நன்றி எனக்கு வந்து சேர் அனுப்புனதுக்கு அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு ஜீச்சன் வந்து ஜிங்வனியே பார்த்து ரசிச்சிட்டு இருக்கான். ஜிங்வனே கேட்டிருக்கான், என்னதான் ஆச்சு, எதுக்கு எப்படி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ன உடனே, இன்னொரு சேர் வந்து உனக்காண்டி ரெடி பண்ணி அதில் நீ உட்காந்துக்கிட்டே இருக்கணும், எப்போதுமே எந்திரிக்க கூடாதுன்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் தேவையில்லை போஸ் அப்படிங்க. ஜிச்சான் ரொம்பவே க்ளோஸாக வந்து உனக்கு ஒன்று தெரியுமா அப்படின்னோடனே என்னது அப்படின்னு கேட்கா. என்னோட தம்பி எங்கே இருக்கான் அப்படின்ன உடனே எனக்கு தெரியாது பாஸ் அப்படின்ன உடனே ஜீச்சான் கிளம்பி போயிடுறான். சே என்ன இவன் அப்படி செஞ்சுட்டு போறானே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறா. இந்த சைடு ஹீரோவும் ஹீரோயின் இப்போ தான் ஆஃபீஸ் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. குணா கரெக்டாக ஆப்போசிட்ல வந்து பார்த்துடுறான். அப்போ வந்து ஜீச்சன் வந்து வா வா நான் உன்னை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஹீரோவை கூப்பிட்டு போயிடுறான். உடனே குணா தான் வந்து ஹீரோயின்ட்ட கேட்கா, நேற்றுக்கு உனக்கு நான் நிறைய தடவை ஃபோன் பண்ணேன், நீ ஏன் எடுக்கலை அப்படின்னு சொல்லி கேட்கான். நான் வந்து சைலண்ட் மோடில் போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்கிறா. நீ வந்து வீட்டுக்கே நேற்றுக்கு நைட்டு வரலையே, எங்கே போயிருந்த அப்படின்னு சொல்லி தெரியாத மாதிரியே கேட்கான். நீ வந்து ட்ரெஸ்ஸை கூட மாற்றாமல் வந்திருக்கியே அப்படின்னு சொல்லி திரும்பியும் கேட்கான். ஆனால் ஹீரோயின் அமைதியாக தான் இருக்கா. இருந்தாலும் சொல்லிடுறா, நான் வந்து நீ கால் பண்ணதை பார்க்கவே இல்லை, ஹீரோக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை, அதனால எனக்கு இந்த வேறு எந்த தாட்டுமே இல்லை, அவனை பற்றி மட்டும்தான் நினப்பு இருந்துச்சு, அதனால நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு குணா சொல்கிறான், அவனுக்கு தான் உடம்பு சரியில்லை, அவன் ஏன் இங்கே வாரான் தேவையில்லாம, சுவிட்சர்லாந்தே இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்கான். அதுக்கு ஹீரோயின் ஒன்றும் சொல்லாமல் இப்படி சொல்கிறா, எனக்கு வந்து வேலை நிறையா இருக்குது, நம்ம வந்து வேலை முடிச்சுட்டு வந்து பேசுவோமா அப்படின்னு சொல்லி நைஸாக கலண்டு ஓடி வந்துடுறான். இந்த சைடு ஹீரோ வந்து ஜீச்சன் திட்டு திட்டு திட்டிகிட்டு இருக்கான். தாத்தா உனக்காண்டி என்னையே கால் பண்ணி ரொம்பவே கேவலமாக பேசிகிட்டு இருக்காரு, நீ எப்போ தான் கிளம்ப போகிற? தாத்தா உனக்கு 2 நாள் டைம் கொடுத்துருக்காரு, அதுக்குள்ளேயும் நீ கிளம்புறீங்கன்னா அவரே வந்துடுவார், உன்னோட ப்ராப்ளம் வேறு ரொம்பவே மோசமாக போயிட்டுருக்கு, நீ சுவிட்சர்லாந்தில் போனால் தான் பொழைக்கவே முடியும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஹீரோ சொல்கிறான், என் மனசை நான் மாற்றவே மாட்டேன், நான் இங்கே தான் இருக்க போகிறேன், நான் வந்து சுவிட்சர்லாந்துக்கு யார் கூப்பிட்டாலும் வரமாட்டேன், முக்கியமாக தாத்தா கூப்பிட்டாலும் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். எனக்கு இங்கே தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு, சாங்காயில் தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, போர் அடிக்காமல் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறான். சரி சரி நான் கண்டுபிடிச்சேன், எல்லாம் ஹீரோயினுக்காண்டி தானே அப்படின்னு கேட்டோன்னே ஹீரோ அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, எனக்கு சாங்காய் தான் பிடிச்சிருக்கு, என்னோட கடைசி ஆசை இந்த சாங்காயில் இருக்கிறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிடுறான்.
நீ வந்து உன்னை பற்றி மட்டும் தான் நினைக்க, நம்மளோட தாத்தாவை பற்றி நினைக்க மாட்டேங்கிற. அவர் வந்து உனக்காண்டி எங்கேயும் இறந்து போயிடுவார், நீ ஏன் வந்து அவரை நினைக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் நான் உனக்கு ஒரே ஒரு வாரம் டைம் கொடுக்கேன், அதுக்குள்ளே நீ என்னெல்லாம் நினைக்கிறியோ அதெல்லாம் முடிச்சுட்டு தயவு செய்து கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்லி திட்டுறான். வழக்கம் போல் ஹீரோ ஒன்றுமே சொல்லாமல் கிளம்பி போயிடுறான். ஜீச்சான் பாவம் என்ன செய்யன்னு சொல்லி தெரியாமல் முழிச்சிட்டு ஹீரோயினை தேடி வர்றான். ஹீரோயின் பாட்டில் உட்காந்து காஃபி குடிக்க ரெடி ஆகிட்டு இருக்கான். அப்போ வந்து ஜீச்சான் கண்டுபிடிச்சிடுறான். ஹீரோயின்ட்ட வந்து சொல்கிறான், ஹீரோவோட நிலைமை ரொம்பவே மோசமாக இருக்குமா, நீ தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும், அவனுக்கு அட்வைஸ் பண்ணு, அவன் எப்படியாவது அங்கே சுவிட்சர்லாந்துக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறத கேட்ட ஹீரோயின் சொல்கிறான், எனக்கு தெரியும் ஹீரோவோட நிலமை மோசமாக இருக்குன்னு சொல்லி, அவனுக்கு என்னதான் ஆச்சு, ரொம்பவே மோசமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கா. கண்டிப்பாக இதை பற்றி நீ தெரிஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கார்டை கொடுத்துட்டு நீ போய் பாரு, உனக்கு எல்லாமே புரியும் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறான். இந்த சைடு குணா வந்து ஹீரோவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டு இருக்கான். ஆனால் வந்து ரிசப்ஷனிஸ்ட் வந்து தடுத்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஜீச்சான் வந்து வா நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம், ஹீரோ ரொம்பவே டயர்டாக இருக்கான், வா வா அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டு போகிறான். அப்போ ஜிங்வன் வந்து ஜீச்சானோட ரூமில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கா. அப்போ ஜீச்சான் ஜிங்வனை பார்த்து நீ வந்து வெளியில் போயிரு, அது மட்டும் இல்லாமல் கதவை அடைச்சிட்டு போயிரு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஜீச்சன் வந்து குணாட்ட கேட்கா, என்னாச்சு, நீ எதனால ஹீரோவை பார்க்கணும் அப்படின்ன உடனே குணா சொல்கிறான், அவன் வந்து என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணா திரும்பி சாங்காய்க்கே வரமாட்டேன் அப்படின்னு சொன்னான். ஹீரோயினை திரும்பி டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன், அவனை பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் அவன் ஏன் திரும்பி வந்து அவளை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா, என்னது ஹீரோ அந்த மாதிரியா உன்கிட்ட ப்ராமிஸ் பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்கான். எதனால அப்படின்னு சொல்லி ஜீச்சான் கேட்ட உடனே, ஏன்னா அவனால் ஹீரோயினை சந்தோஷமாக பார்த்துக்கிற முடியாது, அதனால அவளை என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான் அப்படின்ன உடனே, என்னது ஹீரோயின் ஒரு பொருளா, அவன் ஒரு ஹியூமன் பீயிங்களா, அவளை பொருள் மாதிரி நீயும் அவனும் மாற்றி மாற்றி கொடுத்து விளையாண்டுட்டு இருக்கீங்களா? எப்பா அதெல்லாம் கிடையாது, என்ன நினச்சிட்டு இருக்கான் உன்னோட தம்பி, ரொம்பவே மோசமாக நடந்துட்டு இருக்கான், அவன் வேணும் கீழே இழுத்துக்கிறவும் வேண்டாங்கிற போது தள்ளி விடவும் நினச்சிட்டு இருக்கானோ, எப்போதும் உடம்பு சரியில்லாமல் தான் இருக்கான், ஆனால் வந்து அழகாக இருந்து எல்லா பொண்ணையும் வளைச்சி வளைச்சி போடுறான், அவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி கேவல கேவலமாக பேசுகிறான். நீ அவனை பற்றி எவ்வளோ மோசமாக சொல்கிறான், நீ வந்து என் தம்பிக்கிட்ட பேசுறதுக்கே தகுதி இல்லாதவன், அவன் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு உனக்காண்டி அவன் $80 மில்லியன் வந்து கொடுத்தான், நீ என்ன நினச்சிட்டு இருக்க, அந்த $80 மில்லியன் வந்து உனக்கு வானத்துலேருந்து விழுந்துச்சுன்னு நினச்சிக்கிட்டியோ? அவன் வந்து ஹீரோயினுக்கு உனக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்காண்டி தான் அந்த மாதிரி செஞ்சான். ஹீரோயின் வந்து ஹீரோ மேலே ரொம்பவே வந்து லவ்வாக இருக்கா, அதுக்கு காரணம் ஹீரோ கிடையாது, அதுக்கு அவள் தான் காரணம். அவளை வந்து அவன் எவ்வளவோ தடுத்து பார்க்கான், ஆனால் வந்து அவள் வந்து அவன் கூட தான் இருப்பேன்னு சொல்கிறான். என்ன செய்ய முடியும் எங்களால்? என்னோட தம்பி ரொம்பவே பாவம், அவனால் அவளை விட்டு கொடுக்கவே முடியல, இருந்தாலும் வந்து அவள்கிட்ட வேண்டாம் தான் சொல்லிட்டு இருக்கான். ஆனால் அவனை அவனே காயப்படுத்தி தான் அவளை வேண்டான்னு சொல்கிறான். அவங்க ரெண்டு பேரும் உன்னைய சந்திக்கிறதுக்கு முன்னாடியே லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு நீ தான் வந்து ரெனியை உள்ளே விட்டியோ அப்படின்னா, ஆமாம் நான் தான் அப்படின்னு சொல்கிறா. எதனால நான் வந்து ஹர்ட் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கான். கேப்பா நீ வந்து எங்கிட்டயே சண்டை போட மாட்டே, நீ வேற யாரு கூடயே சண்டை போடுவியா, எனக்கு உன்னை பற்றி தெரியாதா அப்படின்னு சொன்ன உடனே ஜீச்சான் சொல்றான், நீ திரும்பி திரும்பி நீ தப்பாவே புரிஞ்சிட்டு இருக்கப்பா, இப்போ பாரு அப்படின்னு சொல்லி ஜிங்வனோட ரெண்டு கையும் பிடிச்சி வச்சு இப்போ நீ வந்து இதை வந்து தப்பிச்சு காட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்றான். ஜிங்வன் விடு விடுன்னு சொல்லி பாக்கா. உடனே முட்டை வச்சு ஜீச்சனுக்குள்ள மெயின் பாயிண்ட்லேயே உதச்சிடுறா.
ஜீச்சன் பாவம் வலி தாங்க முடியாமல் கத்திட்டு விட்டுறான். அதுக்கப்புறம் ஜிங்வனை பார்த்து கேட்க, என்னால் உனக்கு பேபி எழுதிட்டு இருக்கான். இந்த சைடு ஹீரோயின் வந்து ஜீச்சன் ஒரு கார்டு கொடுத்தாம்ல, அந்த கார்டு எங்கே அப்படின்னு சொல்லி பார்க்க வந்திருக்கா. அது வேற எந்த இடமும் இல்லை, கல்லறை தான். ஹீரோயின் கல்லறையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு பதட்டத்தோடயே வந்து அந்த மேனேஜர்கிட்ட பேசுகிறா. ஜீச்சானோட அசிஸ்டன்ட் தான் நான் வந்து எனக்கு இந்த கார்டு கொடுத்து விட்டாரு அப்படின்னு சொல்லி கார்டை கொடுத்த உடனே, ஆமாம் ஜீச்சான் சொன்னார், அவரோட பிரதர் எந்த மாடல் விருப்பப்பட்டாரோ அதே மாதிரி பண்ணி கொடுக்க சொல்லிட்டாரு, நீங்கள் அந்த மாடலை பார்க்க விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லி காமிக்காரு. அது வேற இல்லை, கல்லறையில் வந்து எழுத்து எழுதுவாங்கல்ல, அந்த இது இவங்களை பற்றி இவங்க என்ன ஏது அப்படின்னு சொல்லி அதேமாரி வந்து ஹீரோ அவனை பற்றி எழுதி வச்சுருக்கான். நான் வந்து ஹீரோ, நான் இங்கே தான் தூங்கிட்டு இருக்கேன், நான் வந்து சுவிட்சர்லாந்தில் பிறந்தேன், அமெரிக்காவில் படித்தேன், நான் வந்து ஒரு சைனீஸ் பொண்ணை ரொம்பவே விரும்பினேன், அதனால் நான் வந்து சைனாலேயே இறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்ததை பார்த்தோன்னே ஹீரோயின் கோவம் வந்துடுது. உடனே எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுறான். ஏமா ஏமா இப்படி செய்கிற அப்படின்னு சொல்லி அவரும் தடுக்கிறாரு. அவன் சாக மாட்டான் அப்படின்னு சொல்கிறான். ஏமா நீ வேறம்மா, எல்லா கான்ட்ராக்டும் சைன் ஆகிட்டு மணி வேற ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இப்போ வந்து இந்த மாதிரி டெலீட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. சரி கான்ட்ராக்ட் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கா. அவர் பாவம் ஹீரோயினை பற்றி தெரியாமல் எடுத்து கொடுத்துட்றாரு. ஹீரோயின் அதை வாசிப்பாட்டு நல்லா கிழிச்சு தூர போட்டுடுறா. நீ யாருமா இப்படி வந்து செஞ்சிட்டு இருக்கியே, என் பொழப்புல மண்ணள்ளி போட்டுட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி அவரும் கேட்காரு. அதுக்கு ஹீரோயின் சொல்கிறான், அவன் இப்போதைக்கு சாக மாட்டான், சாகையில் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறா. நீ ஏமா இப்படி செய்கிற அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காரு அவரு. ஹீரோயின் பாவம் வெளியில வந்து அவளும் அழுதுட்டு இருக்கா. இப்போ தான் ஹீரோயினுக்கு புரியுது, ஹீரோ அவனால நோயால தான் அவளை விட்டு பிரிஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோ சொன்ன எல்லா விஷயத்தையுமே நினச்சி பார்த்து இப்போ தான் ரொம்பவே புரிஞ்சுட்டு அழுதுட்டு இருக்கா. ஹீரோனுக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது. குணாக்கு தான் ஃபோன் பண்ணி எனக்காண்டி ஒரே ஒரு விஷயம் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கா. குணாவும் சரின்னு சொல்லிடுறா. ஆனால் என்னன்னு சொல்லி நமக்கு காட்டலை. ஹீரோயின் அடுத்த நாள் காலையிலே ஹீரோக்காண்டி ஹீரோ வாசலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோ வந்துடுறான். என்னாச்சு, நீ ஏன் இங்கே இருக்க, எதனால என்னை பார்க்கணும்னு ஆசைப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கான். இவங்க ரொம்பவே கோல்டாக இருக்கே, நீ உள்ளே கூப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு உள்ளேயும் போறா. ஹீரோக்காண்டி வகை வகையாக சமைச்சு வச்சிருக்கா. ஹீரோ எதனால அப்படின்னு சொல்லி கேட்கா. அவ சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்றா. ஹீரோவும் சந்தோஷமா சாப்பிட்றா. அப்போ ஹீரோயின் கேட்க, எப்போ நீ திரும்பி போக போற அப்படின்னு. இல்லை நான் திரும்பி போகவே போறதில்ல அப்படின்னு சொல்றான். எப்பா நீ ரொம்பவே வாமிட் எடுத்துட்டு தூங்கிட்டே இருக்க, உனக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால சரியானோன்னு நீ என்னெல்லாம் நினைக்கிறியோ அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதனால நீ வந்து உடனே சுவிட்சர்லாந்துக்கு கிளம்பி போ அப்படின்னு சொல்றா. நீ இந்த மாதிரி கிளம்பி போகவே சொல்ல மாட்டியே, திடீர்னு ஏன் கிளம்பி போக சொல்ற ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கான். ஹீரோயின் வந்து மெல்லமா சொல்றா, எல்லாமே என்னோட தப்பு தான், குணா ரொம்பவே வந்து என்னைய நல்லாவே நடத்திட்டு இருக்கான், அவன் திரும்பி திரும்பி என்னைய ப்ரப்போஸ் பண்ணிட்டே இருக்கான், நான் தான் அவனை எல்லா டைமும் ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்கேன், அவனை ரிஜெக்ட் பண்ணிட்டு உங்ககிட்டயே வந்து நான் தொங்கிட்டே இருக்கேன், ஆனால் அதனால எல்லாருமே பாதிக்கப்படுறோம், கண்டிப்பாக நான் வந்து ரியாலிட்டியை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி ஹீரோவை பார்த்துட்டே தான் சொல்கிறா. அதுக்கப்புறம் ஆரஞ்சு ஜூஸை எடுத்துட்டு சொல்கிறா, நம்ம ரெண்டு பேரும் இதை குடிச்சிட்டு எல்லாத்தையுமே மறந்துடுவோம், கண்டிப்பாக நீ வந்து சுவிட்சர்லாந்துக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ, அதுதான் உனக்கும் நல்லது எல்லாருக்குமே நல்லது.
அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நிறைய கஷ்டத்தை வச்சுட்டு வெளியில் சிரிச்சுக்கிட்டே சொல்லி குடிக்கா. ஹீரோக்கே ஹீரோயின் பண்ணுறதுலாம் வித்தியாசமாக இருக்குது. வித்தியாசமாக பார்த்துட்டே அவனும் சாப்பிட்றான். ஹீரோயின் வந்து ஹீரோவை பின்னாடி முதுகை வந்து தடவி கொடுக்க போகிறான்ட்டு அவளே வந்து நிறுத்திடுறா. ஹீரோவும் யோசிச்சுட்டே சாப்பிட்றான். சாப்பிட்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஹீரோவும் ஹீரோயினும் பேசிட்டே வராங்க. ஹீரோ வந்து உனக்கு காஃபி வேணுமா அப்படின்னு. இல்லை வேண்டாம், நான் வந்து உன்கிட்ட சொல்ல விரும்புகிறேன், நம்ம ரெண்டு பேரும் இதோட வந்து எல்லாத்தையும் நிறுத்திக்கலாம், ஆனால் வந்து நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம். நான் வந்து உன்னை பற்றி எப்போதுமே கவலைப்பட்டுட்டே இருப்பேன். நீ வந்து சுவிட்சர்லாந்துக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ, அப்போ தான் நான் வந்து சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்கிறா. ஹீரோ அமைதியாக இருந்தாலும் என்னப்பா சரின்னு சொல்லு அப்படின்னு ஹீரோவும் சரின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அவளே சொல்கிறா, நீ வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு சீக்கிரமாக வா சரியா அப்படின்னு சொல்கிறா. கண்டிப்பாக நான் வாரேன் அப்படின்னு சொல்லி ஹீரோவும் சொன்னோடனே ஹீரோயின் சொல்கிறா, நீ வந்து என்கிட்ட பொய்லாம் சொல்லக்கூடாது, கண்டிப்பாக வரணும் அப்படின்ன உடனே கண்டிப்பாக நான் வாரேன் அப்படின்னு சொல்லிடுறான். உடனே ஹீரோயின் வந்து ஹீரோட்ட ஒரு குட் பை கிஸ் கிடைக்குமா அப்படின்னோடனே ஹீரோவும் சரின்னு சொல்லி கொடுக்கான். ஹீரோயின் வந்து உடனே அவள் கையில் உள்ள ஹீரோக்குள்ளே ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கும்ல அந்த ரிங்கையும் எடுத்து ஹீரோ கையிலே வச்சிடுறா. அதுக்கப்புறம் ஹீரோவோட வீட்டு சாவி எல்லாத்தையுமே கொடுத்துட்றா. அதுக்கப்புறம் ஹீரோயினால் முடியல, அதனால் நான் வந்து இப்போ போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பின்னாடி திரும்பி அழுதுகிட்டே போயிடுறா. ஹீரோ ரொம்பவே கஷ்டத்தில் தான் இருக்கான். இருந்தாலும் ஹீரோயினை கூப்பிட்டோன்னே ஹீரோயின் வந்து ஹீரோ காண்டி சிரிச்ச மாரி நடிக்கா. ஹீரோவும் சரி உடம்ப நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கான். ஹீரோயினால் முடியல, அவளே அழுதுகிட்டே ஓடிடுறா. ஹீரோ ரொம்பவே வருத்தத்துலேயே நிற்கான். அதுக்கப்புறம் வந்து குணாட்ட வந்து சேர்ந்துடுறா ஹீரோயின். குணா வந்து ஹீரோயின் கேட்க எல்லாத்தையும் அவன்கிட்ட சொல்லிட்டியா அப்படின்னு. ஹீரோயினும் ஆமான்ன உடனே அவன் ரொம்பவே ஸ்மார்ட்டானவன், நீ வந்து சொல்கிறதெல்லாம் நம்புவானா அவன், நான் வந்து ஒருவேளை அவனா இருந்தாலும் நீ சொல்கிறதெல்லாம் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னவொடனே ஹீரோயின் சொல்கிறான், அப்புறம் நான் என்ன தான் சொல்கிறது அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே கேட்கா. நான் அமைதியாக இருந்தவொடனே ஹீரோயின் சொல்கிறான், அவன் வந்து என்னை சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் எப்படி அவன் இல்லாமல் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டே அழுவுறா. அதெல்லாம் உன்னால் முடியும், கண்டிப்பாக முடியும், உன்னால் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி குணவும் சொல்கிறான். நீ வந்து என்னைய கல்யாணம் பண்ணிக்கோ, கண்டிப்பாக நம்ம வந்து சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா அவனும் சந்தோஷப்படுவான் அப்படின்ன உடனே ஹீரோயின் இன்னும் அழுதுகிட்டே தான் இருக்கா. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை சமாதானப்படுத்தி கார்லலாம் ஏற்றி விட்றான். இந்த சைடு பார்ட்டியில் ஜீச்சான் ஜிங்வன் நிறைய பேர் இருக்காங்க. ஜிங்வன் வந்து ஜீச்சான்ட்ட சொல்ல, எனக்கு ரொம்பவே போர் அடிக்கி, நம்ம வந்து வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்கிறா. ஜீச்சான் சொல்கிறான், எப்போது வேலை வேலைன்னு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எனக்கான பார்ட்டியாமா, இது உன்னோட பாஸ் குணாக்கான பார்ட்டி தான், அவனே ஆளை காணோம் பாரு, அவனுக்கு பதிலாக நம்மளாம் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம், நீ வந்து எனக்காண்டி தான் இருக்க மாட்டேன், உன் பாஸுக்காண்டியுமா இருக்க மாட்டேன், ஆனால் பாரு உன் பாஸ் என் மேலே ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறான். என் பாஸ் ரொம்பவே நல்ல ஆள், குணா ரொம்பவே நல்லவன் அப்படின்னு சொல்லி குணாவை பாராட்டி தள்ளிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் நீனும் உன் தம்பியும் சேர்ந்து ஹீரோயினை ரொம்பவே மோசமாக ட்ரீட் பண்ணுறதுனால தான் குணா வந்து உங்கள் மேலே கோவப்படுறான் அப்படின்னு சொன்ன உடனே ஜீச்சான் சொல்கிறான், நான் வந்து வேற மாதிரி ட்ரீட் பண்ணுவேம்மா, ஆனால் என் தம்பி அப்படி கிடையாது, ரொம்பவே நல்லவன், எல்லாருமே நல்லா பார்த்துக்குருவான் அப்படின்னு சொன்ன உடனே ஜிங்வன் சொல்கிறா, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா டீசெண்டான ஆட்கள் மாதிரியே தெரியல அப்படின்ன உடனே யாரை பார்த்தோமா உனக்கு டீசெண்டாக தெரியல அப்படின்னு சொல்லி கேட்கான்.
யாரையுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ரெனியை வர சொல்லியிருக்கேன், அவன் கூட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரி சரி ட்ரிங்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரிங்க் பண்ணையில பக்கத்தில் உள்ளவன் வந்து வேணுங்கனே ஜிங்வனை போட்டு தொடையில அடிச்சிட்டு இருக்கான். உடனே ஜிங்வனுக்கு தான் கோவம் வந்துருமே, கோவம் வந்து அவனை போட்டு நல்லா அடிச்சிடுறா. அவன் சும்மா இருப்பானா, உடனே ஜிங்வனை போட்டு அடிக்க வந்துடுறா. உடனே ஜீச்சானுக்கு கோவம் வந்து அவனை போட்டு அடிடின்னு அடிக்கான். ஜிங்வன் தான் நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்றா. ஆனால் எல்லாரும் அடிதடி சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் ஜீச்சான் அடிபட்டு கிடக்கான். ஜிங்வன் தான் வந்து ஜீச்சானுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கா. பாஸ் நீங்கள் வந்து அடிதடி சண்டைக்கே போக மாட்டீங்க போல இருக்கா, அதான் உங்கள் பிஞ்சு உடம்பு பாரு லைட்டாக அடித்தாலே ரத்தம் வந்துடுது அப்படின்னு சொல்லி மருந்து போட்டு விட்டுருக்கா. நீ வேறம்மா நான் நல்லா சண்டை போடுவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். என்னோட ஃப்ரெண்டு ஹீரோயின் தான் சொன்னா நீ ரொம்பவே நல்ல ஆளுன்ட்டு, ஆனால் இப்போ தான் எனக்கு தெரியுது உண்மையிலே நீ நல்லா வந்தான் அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கா. ஜீச்சன் ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ரொம்பவே உனக்கு ரத்தம் வருதுவா, நம்ம ஹாஸ்பிட்டல் வேணா போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். இல்லை வேண்டாம்ப்பா, எனக்கு இப்போ தேவை ஒரே ஒரு ஹக், அதுவும் ஒன்ட்டே இருந்து தான் அப்படின்னு சொல்லி நைஸாக ஜிங்வன் கையை தூக்கி ஜிங்வன் ஷோல்டரில் போய் படுத்துக்கிறான். எனக்கு இந்த ஆறுதல் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஜிங்வனு ஒன்றும் சொல்லாமல், உன்னை எனக்கு புரிஞ்சுக்கிறவே முடியல, நீ வந்து சில நேரம் குழந்தைத்தனமாக செய்கிறப்பா, உனக்கு அம்மாவோட அன்பு தேவைப்படுதுன்னு நினைக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு ஜீச்சன் சொல்கிறான், ஆமாம் உன்னை நான் எப்போ பார்த்தேனோ அப்பவுமே குழந்தையா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி ஜிங்வன் மடியில் போய் படுத்துக்கிறான். ஜிங்வன் ஒன்றும் சொல்லாமல் தட்டி கொடுத்துட்டு இருக்கா. ஜீச்சனுக்கு ஒரே சந்தோஷம். குணாவும் ஜீச்சானும் பிஸ்னஸ் விஷயமா பேசிகிட்டு இருக்காங்க. குணா ஜீச்சானுக்கு வந்து ரொம்பவே நன்றி, எனக்கு நிறையாவே நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நான் தான் தெரியாமல் கோவப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிலாம் கேட்கான். ஜீச்சானும் அதெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடுறான். ஆனால் ஒரு அதிசயம் என்னென்னா, குணாவுக்கு வந்து ஜீச்சான் வந்து 15% ஆஃபர் கொடுக்கான். எப்போதும் ஜீச்சான் தான் வந்து இந்த மாதிரி ஆஃபர் கேட்பான், ஆனால் வந்து இந்த ஃபர்ஸ்ட் தடவை வந்து குணாவுக்கு கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் ஹீரோவை பார்க்க குணாவும் ஹீரோயினும் வந்திருக்காங்க. ஹீரோ எதனால அப்படின்னு சொல்லி கேட்டவொன்னே குணா தான் சொல்கிறான், ஹீரோயின் சொன்னால் நாங்கள் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்கோம், அதில் உள்ள டிசைன்ஸ்லாம் வந்து நீங்கள் வந்து ஏதாவது ரெஃபர் பண்ணால் அதேமாரி செஞ்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லி கேட்கான். அதுக்கு ஹீரோ சொல்ல நானே வேணால் பண்ணித்தரேன், நீங்கள் எனக்காண்டி காசும் கொடுக்க வேணாம், டெக்கரேஷனுக்கு வந்து நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம், நான் வந்து அது உங்களை ரெண்டு பேருக்கும் கிஃப்டாக தரேன் அப்படின்னு சொல்லிடுறான். வேணுக்குனே ஹீரோ முன்னாடி ஹீரோயின் குணாவும் நல்ல விதமாக பேசிகிட்டு இருக்காங்க. குணா வந்து சொல்கிறான், ஹீரோயினுக்கு வந்து புக்ஸ் ரீட் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும், அதனால புக் ஷெல்ஃப் வச்சுருங்க அப்படின்னு சொன்னோடனே குணாக்கு வந்து பியர் கலெக்ஷன் ரொம்ப பிடிக்கும், அதனால பியர் கலெக்ஷனுக்கு அந்த ஒரு செல்ஃப் வச்சுருங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் மாற்றி மாற்றி பாசத்தை பொழிஞ்சிட்டு இருக்காங்க. வேண்டுக்குனே ஹீரோ வந்து புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு குணாவும் ஹீரோயினும் பேசிக்கிட்டே குணா வந்து ஹீரோயின் தோள் மேலே கை போட்டோன்னே ஹீரோ வந்து கொஞ்சம் வருத்தப்பட தான் செய்கிறான். இருந்தாலும் வந்து அதெல்லாம் மறைச்சிட்டு கேட்க உங்க ரெண்டு பேருக்கு எப்போ கல்யாணம் அப்படின்ன உடனே குணா தான் சொல்கிறான், சீக்கிரமே கல்யாணம் பண்ணிடுவோம், கண்டிப்பாக உன்னை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறான். கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரும் மேரேஜ் அட்டன் பண்ணிட்டா நான் வந்து எங்கள் ஊருக்கு கிளம்புவேன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ஹீரோயினும் குணாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அவன் ஏன் இப்படி இருக்கான், நம்ம கல்யாணத்தை முடிச்சுட்டு தான் அவன் சுவிட்சர்லாந்துக்கே போகிறேன்னு சொல்கிறான். அது ரொம்ப நாள் ஆகுமே, அது மட்டும் இல்லாமல் டிசைன் வேற செஞ்சு தரேன்னு சொல்கிறான். எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அவன் டிசீஸ் ரொம்பவே மோசமாக இருக்குது, அதனால இப்போமே அவன் கிளம்பி ஆகணும், ஏன் இப்படி செய்கிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறான். குணா வந்து என்னால் ஃபேக் மேரேஜ்லாம் பண்ண முடியாது, ரியல் மேரேஜ் தான்ப்பா நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த சைடு ஜீச்சன் வந்து ஹீரோவை பார்த்து சொல்கிறான், ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேரும் கப்புள் ஆயிட்டாங்க, நீ வந்து இங்கே ஒன்றுமே செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, நீ அதனால சுவிட்சர்லாந்து கிளம்புறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறான். கரெக்டாக ஹீரோ வந்து ஜீச்சானை பார்த்து கேட்டுறான், நீ ஏதாவது என்னை பற்றி ஹீரோயின்ட்ட சொன்னியோ அப்படின்னு சொல்லி கேட்கான். அதுக்கு ஜீச்சான் வந்து இல்லையே நான் ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லி சமாளிக்கான். அவங்க ரெண்டு பேரும் சீக்கிரமே கல்யாணம் முடிக்க போகிறாங்க, முடிச்சதுக்கப்புறம் தான் நான் போவேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பார்த்தோன்னே ஹீரோயினும் ஹீரோவை பார்த்துட்டு இருக்கா. ஜீச்சான் சொல்கிறான், நீ வந்து எங்கேயும் பார்க்காம சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் ஜிங்வன் வந்து ஹீரோயின்ட்ட சொல்கிறா, ஹீரோ வந்து நாளைக்கு சுவிட்சர்லாந்து கிளம்ப போகிறான் அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயினுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, இருந்தாலும் ஒன்றும் சொல்லலை. சரி நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு ட்ரிங்க் பண்ண போகலாமா அப்படின்னு சொல்லி ஜிங்வன் கேட்டதுக்கு ஹீரோயின் வந்து இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லிடுறா. எப்போதும் போல ஜிங்வன் தான் ஹீரோயினை ஹக் பண்ணி ஆறுதல் சொல்லிட்டு இருக்கா.
இதுக்கடுத்து என்ன நடக்குதுங்கிறத நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம RR Dramas சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.